ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானிய மாவு இட்லி இருக்கு இல்லையா? ஸோ அதில் தான் வந்து சிறுதானியத்தில் வந்து இட்லி தோசை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன ரேஷியோ அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு சிறுதானிய மாவு வந்து எப்படிலாம் எக்ஸிக்யூட் பண்ணணும், எப்படி வந்து நம்ம தொழிலுக்கு அதை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியம் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கம்பு, சோளம், ராகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, வெந்தயம், இதுதான். அதாவது நம்ம இட்லி மாவு வந்து அந்த 5:1 ரேஷியோ நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை நான் 4:1 தான் பயன்படுத்துகிறேன், என்னோடய உளுந்துக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அது பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, இதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. இப்போ நான் எடுத்திருக்க இந்த மில்லட்ஸ் மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு எது பக்கத்தில் கிடைக்குதோ, உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ கடைகள் இருக்க ஏதோ ஒரு கடைகளில் கிடைக்கக்கூடிய எந்த அரிசி வேணாலும் பயன்படுத்தலாம். நான் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா குறுநரிசி பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ரேஷன் அரிசி பயன்படுத்தலாம், பச்சரிசி பயன்படுத்தலாம், புழுங்கல் அரிசி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். புழுங்கல் அரிசியாகவும் இருக்கலாம், பச்சரிசியாகவும் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கூடவே உளுந்து வந்து ஒரு கப் அளவுக்கு குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட பயன்படுத்திக்கலாம். தோல் நீக்கிட்டும் பண்ணலாம், தோல் நீக்காமலும் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ மெஷர்மெண்ட் பார்த்தலாம். நீங்கள் வந்து எப்படியா இருந்தாலும் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அடுத்தடுத்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வித்தியாசமான கேள்வியெல்லாம் நிறைய கேட்பீங்க. ஆக்சுவலாக கிராம் கணக்கில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இட்லி மாவுக்கே கேட்டுருங்க, அதனால் இதுக்கும் கேட்பீங்கனால கிராம்லேயே உங்களுக்கு மெஷர் பண்ணியே நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இந்த உளுந்து நான் சேர்க்குறேன். இந்த உளுந்து எவ்வளோ வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. 144 கிராம் இருக்குங்க. 150 கிராம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன அது மாதிரி காமிக்கும். இந்த ஒரே கிளாஸில் தான் நான் எல்லாமே வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த ஒரே கிளாஸில் அரிசி இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களும் எவ்வளோ வருதுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாமே கிட்டத்தட்ட சேம் ஒரே மாதிரி தான் வரும். நீங்கள் ஒரு பாத்திரத்தில், ஒரு படியில், ஒரு அலாக்கில், இது மாதிரி நீங்கள் எதில் அளந்தாலும் சரி ஒரே மாதிரியான ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே அளந்தெடுத்தது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துலேயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அளக்கிறது வந்து கேழ்வரகு அளக்கிறோம். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மெஷர்மெண்ட்டில் தான் வரும். ஒரே டம்ளர் தான் சேம், ஒரே டம்ளர் அளக்கணும், ஒரே மெஷர்மெண்ட் தான் வரும். என்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணோம், என்ன கிராம் கணக்கு, அப்புறம் அந்த டம்ளர் கணக்கு, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு சொல்லணும் புரியணுன்றதுனால நான் இது மாதிரி நான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
ஓகே, இப்போ நம்ம வெந்தயம் வரைக்கும் அளந்து எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே ஒரே பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அந்த சேர்த்த எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து ஒரு அரிசி கழுவுறோம் அப்படின்னாலும் இல்லை இது மாதிரி சிறுதானியம் சேர்க்குறோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஊற வைக்கும் போதே கழுவிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் அதிகம் வெளியில் போகாது. ஊற வச்சதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடும். அதனால் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி அலசிடுறது ரொம்ப நல்லது. ஒரு 4 டைம் 5 டைம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. கல் அது மாதிரிலாம் இருக்குன்னா அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி அரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 4 டைம் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டும். மிக்சியில் நீங்கள் சேர்த்து அரைக்க போகிறீங்க அப்படின்னா கூடுதலாக ஊறினா தான் நல்லா மிக்சியில் அரைப்படும். ஒரு 4-5 மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வச்சுக்கலாம். பட் நான் இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு 3 மணி நேரம் மட்டும் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். நீங்கள் தனித்தனியாக ஊற வச்சு அரைச்சாலும் ஓகே தான். இப்போ உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரத்துக்குலாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா உளுந்து வந்து தனித்தனியாக ஊற வச்சு உளுந்து தனியாக நீங்கள் சேர்த்துருக்க மில்லட்ஸ் எல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. அது வந்து வியாபாரத்துக்கு பயன்படுத்தும் போது அது மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அது நிறைய நிறைய குவான்டிட்டியில் இருக்கும்போது அது மாதிரி தான் நம்ம அரைக்கணும். இது கம்மியான குவான்டிட்டி அப்படின்னாலும் எல்லாமே ஒன்றா ஊற வச்சு நான் அரைச்சிருக்கேன். தண்ணி பாருங்கள், இப்போ இந்த தண்ணியிலே தான் நம்ம ஊற்றி அரைக்க போகிறோம். உளுந்தெல்லாம் நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி ஊற்றி அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஊற வச்ச தண்ணியிலே ஊற்றி அரைச்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்கான பேட்டராக தான் நீங்கள் எடுக்கணும். ரொம்ப தண்ணியான கன்சிஸ்டன்சியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லா மாவு புளிச்சு வரும்போது ரொம்ப தண்ணியான கன்சிஸ்டன்சியில் மாறிடும். ஸோ நல்லா மாவு வந்து வலிச்சு எடுக்கும்போது நல்லா திக்காக நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. மாவு நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்குது. இன்னுமே நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் மாவு எடுத்துடலாம். இது வந்து நம்ம மில்லட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த கேழ்வரகுலாம் சேர்க்குறப்போ பார்த்தீங்கன்னா அதோடைய தோலாம் அப்படியே நமக்கு தெரியும் போது ரொம்ப திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கையில் எடுத்து பார்க்குறப்ப நல்லாவே சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லாவே அரைப்பட்டுருச்சு. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆச்சு அரைப்படுறதுக்கு. மாவு பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உப்பு போட்டு கையில் கரைச்சி வச்சிடலாம். அரைக்கும் போதே உப்பு போடலாமா அப்படின்னா அது மாதிரி போடாதீங்க. அது மாதிரி போட்டிங்க அப்படின்னா அது நமக்கு நல்லா பொங்கி வராது. இது மாதிரி உப்பு போட்டு கைகள் வச்சு கரைக்கும் போது தான் மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ கை வச்சு நல்லாவே ஃபுல்லாகவே சுற்றி மாவு வந்து நல்லா எடுத்து விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு மாவுலாம் நம்ம கரைப்போம்ல, அதே மாதிரியே செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவு வந்து கரைச்சாச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரி பொங்கி வராமல் ரொம்பவே இது அதிகமாக ஜாஸ்தி பொங்கி வரும்.
வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மாவு பயன்படுத்துறதுக்கு மட்டும் இப்போ டிமார்ட்டில் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன் 129. ரொம்பவே நல்லாயிருக்கு, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபுட் கிரேட் கூட. இப்போ அந்த மாவு வந்து எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு 7 மணி போல் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் நம்ம பார்க்கலாம். ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாகவே இருக்கட்டும். மாவு அரைச்சதுக்கப்புறம் ஒரு நைட் ஃபுல்லாக வெளியே இருந்துச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுக்குறப்போ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அடிச்சு விட்டு கலக்காமல் கொஞ்சம் அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருக்க மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம அப்படியே இட்லி ஊற்றணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏர் பபிள் சுத்தமாக கம்ப்ளீட்டாக போயிடுச்சு, அடங்கிடுச்சு அப்படின்னா இட்லி ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இட்லி ஊற்றி எடுக்கலாம். ஒரு பக்கம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு காய வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இட்லி பிளேட்டில் வந்துட்டு துணியெலாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஈர துணி. இப்போ நம்ம நார்மலான இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இட்லி வேக ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் தான் ஆகும். நார்மல் இட்லி மாதிரி தான் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து வேகும், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி நல்லாவே வெந்திருக்கு. ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா மாவாக இருக்கா நல்லா வெந்திருக்கா அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ மாவு கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லாவே இட்லி வெந்தாச்சு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். இட்லி வெந்ததுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து வெளியில் எடுத்துக்கோங்க. உடனே எடுத்திங்க அப்படின்னா ரொம்ப துணியில் ஒட்டிட்டு வரும். அதுக்காக வந்து வெந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக ஃபுல்லாகவே தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறமா அப்படி மெதுவாக எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய வந்து சூப்பரான மில்லட்ஸ் இட்லி ரெடி ஆயாச்சு. பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இட்லி வெந்திருக்கு. ஸோ இட்லி வந்து இப்போ பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நார்மலாக நம்ம ஒயிட் இட்லி எல்லாம் சாப்பிட்றத விட இது வந்து உடம்புக்கு ரொம்பவே சத்து. டயபெட்டிஸ் பேஷண்ட் கூட இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்துடலாம் இட்லி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல. இப்போ பிச்சு பார்த்துடலாமா? நம்ம சேனல் கவிஷ் கியூட் கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி மாவு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். சாஃப்டான இட்லி எப்படி செய்யணும், மாவு புளிக்கிறது புளிக்காது, அது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், வேணா செக் அவுட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இட்லி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்தோம். ஸோ தோசை எப்படி வரும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். இதே மாவில் நம்ம தோசையும் ஊற்றி பார்த்தரலாம், எப்படி வருது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ மாவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி கெட்டிமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா அதே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ அதே சேம் அதே கன்சிஸ்டன்சியில் இருக்க மாவே நான் தோசையும் ஊற்றிக்கிறேன். நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ மாவு பார்த்திங்க அப்படின்னா நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி அப்படியே வார்த்தரலாம். அவ்வளோதான். கல் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு சுற்றிலும் எண்ணெயோ நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் ஏதோ ஒன்று உங்களுக்கு விருப்பப்பட்டதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு அப்படியே திருப்பி போட்டாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் மூடி வைக்காமல் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தோசை திருப்பி போட்டு எடுத்தாலும் ஓகே தான், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை பாருங்கள் ரொம்ப சூப்பராக வெந்துச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். எடுக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா வருது. இதை வந்து தோசை ஊற்றி இது மாதிரி ஃப்ளாட்டாக ஊற்றி நீங்கள் சாப்பிட்றத விட நீங்கள் ஊத்தாப்பம் மாதிரி கொஞ்சம் தடிமனாக ஊற்றி சாப்பிட்றது இன்னுமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இட்லி அதே மாதிரி தான், இட்லி ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னே கொஞ்சம் வந்து ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக ஊற்றி சாப்பிட்றத விட அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், நம்மளோட millets idly dosa ரெண்டுமே ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மில்லட்ஸ் மாவு வந்து நீங்கள் வந்து நார்மலாக வீட்டில் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை தொழிலுக்கு எப்படி கொண்டுட்டு போகணும், இதை எப்படி செய்யணும் அப்படின்ற இது எல்லாமே இந்த வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணிக்க கிளிப்பிங்கை மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இட்லி எப்படி வந்துச்சு அப்படின்னு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கான சில டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வீடியோ லாஸ்ட் ஆயிடுச்சு இல்லை, அதனால் கண்டிப்பாக போர் அடிக்காது. முன்னாடியே பேசியிருந்தா தான் போர் அடிக்கும். அதனால் இதே நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்ம இட்லி மாவு பிஸ்னஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு அவ்வளோ வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அவங்க அவ்வளோ பேத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. So பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோலேருந்து நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க, மொபைலில் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எனக்கு நம்ம ஃபேமிலியில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அது மாதிரி வந்து என்கிட்ட காண்டாக்டில் இருக்கவங்க ஒரு சில பேர் வந்து சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கீங்க, ஒரு சிலர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க. நான் வந்து நிச்சயமாக சந்தோஷப்படுறேன். என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா உங்களுடைய வீடியோவில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம் 12:1 ratio, 5:1 ratio. இப்போ வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா யாரை பார்த்துமே இந்த வீடியோ பார்த்துமே நான் வீடியோ ஷேர் பண்ண கிடையாது. எங்கள் ஃபேமிலியில் என்னோட ரிலேட்டிவ்ஸில் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுடைய அம்மா இவங்களாம் சொல்லி கொடுத்த மாதிரி, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மாமா ஒய்ஃப் சித்தி அவங்கெல்லாம் சொன்ன மாதிரியான சில விஷயங்களை நான் யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு வீட்டில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணி தான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணேன். அதை தான் வந்து நான் வீடியோக்குமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்து அந்த டைம் நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் அதை பார்த்து வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. சேம் 12:1 ரேஷியோவில் 12:1 ரேஷியோ அப்படிங்கிறது நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட்டு வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 5:1 இது மாதிரியான நிறைய ரேஷியோங்கள்லாம் எப்படி எப்படிலாம் போடணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப தேங்க்ஸாக ஃபீல் பண்ணாதீங்க. நானே அதை பற்றி ஃபீல் பண்ணலை, ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. வீடியோ போடுறது எதுக்காக போகிறோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தானே. அதை அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன, அதை பார்த்து இட்லி மாவு பிஸ்னஸ் ரன் பண்ணி அது மூலியமாக யூஸ் பண்ணுறாங்க. சிலர் வந்து அதை பார்த்து வீடியோ போட்டு யூஸ் பண்ணுறாங்க. என்ன நம்ம சேனல்லேருந்து பார்த்தோம், இவங்களுதுலேருந்து பார்த்து செஞ்சோம், நல்லா வந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதனால் ஒன்றும் எனக்கு கவலையெல்லாம் இல்லைங்க, வருத்தம்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப சந்தோஷம் தான். நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வீடியோ போட்டதும் சந்தோஷம் தான், நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் இட்லி மாவு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாத்துக்குமே மேலும் மேலும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லபடியாக இட்லி மாவு பிஸ்னஸை ரன் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சிறுதானிய மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து எப்படி தொழிலுக்கு வந்து கொண்டுட்டு போய் அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியிலேருந்து ஒன் ஆஃப் the subscriber ஒருத்தவங்க நம்ம கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கால் பண்ணியிருந்துட்டு, அக்கா இதை தொழிலுக்கு நாங்கள் கொண்டுட்டு போகணும், இதை நாங்கள் சிறுதானிய மாவு பிஸ்னஸாக வந்து சிறுதானிய மாவு வந்து நாங்கள் பிஸ்னஸாக நாங்கள் எடுத்து பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போ பார்த்த ரேஷியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வீட்டில் உள்ள இல்லத்தரசிக்கு, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இது கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் பிஸ்னஸாக நீங்கள் கொண்டுட்டு போகிற பட்சத்தில், அதாவது இப்போ நார்மலாக நம்ம ஒரு அரிசி மாவில் நம்ம ரேஷன் அரிசி மாவுலையோ இல்லை நம்ம கடையில் அரிசி மாவு வாங்கியோ நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது லாஸ் ஆச்சுன்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். பட் இதில் வந்து அந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து இதெல்லாமே விலை ஜாஸ்தி இல்லையா, அது மாதிரி நம்ம போட்டு பண்ணும்போது லாஸ் ஆகும்ல. அது மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் அதை தொழில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு நல்லா ரன் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் லாஸ் ஆகிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகவே ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர அதிகப்படுத்திக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். இப்போ அது மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒருவேளை உங்களுக்கு அதில் லாஸ் ஆகிற மாதிரி தெரியுது, பட் வரவேற்பும் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அப்படியே பவுடர் பேஸில் கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்த ரேஷியோ அப்படியே எடுத்துகிட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. பட் அது இட்லிக்கு சரி வராது, தோசைக்கு கரெக்டாக இருக்கும். அதையே வந்து தோசையாக நீங்கள் வந்து ஊற்றிக்கிறதுக்கு வந்து நீங்கள் பவுடரில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகவே ஆகாது. எப்போனாலும் மாவு வச்சு விற்றுக்கலாம். அது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிறுதானிய மாவு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நீங்கள் இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணும்போது கூடவே சேர்த்து வச்சு இதையும் பண்ணலாம். சிறுதானிய மாவும் எங்கள்கிட்ட இருக்குன்னு. இல்லை நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரீட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வந்து இட்லி மாவு பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க, இந்த வெள்ளை இட்லி, இந்த வெள்ளை மாவு இருக்குல்லையா அதுதான் பண்ணுறாங்க. பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க கேட்டிருந்த கேள்வி எல்லாமே வந்து உங்களுக்கு பதிலாக நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அவங்க இதுதான் கேட்டிருந்தாங்க, எப்படி ரேஷியோ போடணும், எப்படி இது பண்ணணும் அப்படின்னு. லாஸ் ஆகாத மாதிரி இருக்கணும். இது மாதிரி எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போல்லாம் வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு டாடா, பை.